செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது, கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்களிலே பிறந்த துளராசி என்பர்களே, துளராசியில் தான் இந்த வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் பிறப்பே உங்கள் ராசியிலே இருக்கின்ற சுவாதி நட்சத்திரத்தில் தான் நிகழ்கிறது. ஆகவே இந்த வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் கொடுக்கும். உலக நிறைவு, அதாவது விஸ்வாவசு வருஷம் என்பதின் தமிழாக்கம் உலக நிறைவு. நிறைவான புகழையும் பெறையும் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே சனிபகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே லட்சுமிகரம், அதாவது நல்ல பணப்புழக்கம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். மேலும் தொழில் விஸ்தரிப்பு செய்வதற்கான காலமாகவும் இந்த காலம் அமைந்திருக்கிறது. இதுவரை உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் இருந்த அஷ்டம குரு சித்திரை மாதம் 31ஆம் தேதி முதல், அதாவது மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு வருகிறார். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, எதிர்காலத்தில் வருகின்ற ராகு பெயர்ச்சி அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய மூன்று ராசிகளில் ஒரு ராசி இந்த துலா ராசி. இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் இனிமேல் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்ற காலங்களில் நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு வராமல் இருந்தது. இந்த வருடம் நிச்சயமாக கொடுத்த பணம் திரும்பி வந்துவிடும். தாராள பணப்புழக்கம் உங்களுக்கு இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குருபகவான் இருந்து 6ஆம் இடத்துல சனிபகவான் இருப்பதனால் இந்த வருடம் உங்களுடைய குழந்தைகள் படிப்பதற்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் நல்ல படிப்பையும் முன்னேற்றத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக வெளியிடங்களுக்கு மாற்றலாகி செல்வீர்கள்.
சாதாரணமாக நீங்கள் வெளியில செல்ல வேண்டிய அவசியமில்லை. பதவி உயர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடந்த பல வருடங்களாக திருமணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் முதிர் கன்னிகைகளுக்கும் முதிர் ஆண்களுக்கும் கூட கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதாவது 35 வயது 40 வயது ஆன ஆண் பெண்களுக்கு கூட இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் கைகூடி சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சென்ற காலங்களில் நீங்கள் எவ்வளவோ மருத்துவம் செய்தும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த வருடம் மருத்துவம் செய்யாமலே கூட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக நன்றாக இருக்கிறது. இந்த வருடம் புதிதாக வீடு மனை வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். புதிய வீட்டிற்கு நல்ல வீட்டிற்கு சென்றுட்டு வருவீர்கள். புதிய வாகனங்கள் வாங்கி கொள்ளலாம். பழைய வாகனங்களை விட்டு புதிய வாகனங்களை வாங்கி கொள்ளலாம். 2 சக்கர வாகனத்தில் வைத்துப்போல் 4 சக்கர வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு அபரிமிதமான முன்னேற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. உலக நிறைவு என்று சொல்லக்கூடிய இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைவான புகழையும் பெயரையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களுடைய குழந்தைகள், பெண்களுடைய குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். உங்கள் கணவன்மார்களுக்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் அவர்கள் நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேற்றுமைகள் அகன்று நல்ல ஒற்றுமையை அடைவீர்கள். உங்கள் வீட்டில் இருந்த இதர பெண்களுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் கூட நீங்கி நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். ஒரு யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் அதில் நல்ல மகசூல் பெறுவீர்கள். நல்ல மகசூல் பெற்று நீங்கள் உற்பத்தி செய்த பொருட்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும். அதன் மூலமாக அருகில் இருக்கின்ற நிலத்தையும் வீட்டையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் இன்னொரு வீட்டை வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். இந்த வருடம் வயதானவர்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் கவலைப்படாமல் சென்றுவிட்டு வாருங்கள். ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கேரண்டியாக எந்த பிரச்சனையும் வராது, உறுதியாக எந்த பிரச்சனையும் வராது. மேலும் தெய்வஸ்தலங்களுக்கு, தூர தேச தெய்வஸ்தலங்களுக்கும் யாத்திரைகளை செய்யலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். கலைஞர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கூட நல்ல ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. மேலும் இந்த துளாராசியிலே பிறந்து சுய தொழில் செய்பவர்கள் தொழில்துறையிலே விருத்தி அடைவார்கள். மேலும் தொழில் முயற்சியிலே புதிய வேலை வாய்ப்பையும் பெறுவீர்கள். இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதனால் சிலருக்கு மூட்டு வலிகள் மாத்திரம் வந்துவிட்டு போகும். கடந்த காலங்கள் இந்த வயிற்று பிரச்சனைகள் இனிமேல் வராது. ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மூட்டு வலிகளை தவிர வேற எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இந்த வருடம் ராஜாவாக சூரியன் வருவதனால் இந்த துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 11 பங்கு, விரயம் 5 பங்கு. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு லாபாதிபதி சூரியன்.
ஆகவே ஆதாயம் இந்த வருடம் 11 பங்கு, விரயம் 5 பங்கு மட்டுமே, 6 பங்கு மிச்சமாகும். ஆகவே இந்த வருடம் நல்ல சேமிப்பும் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்டிலும் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். உங்களுடைய கைகளும் நல்ல பணம் புரளும். கடந்த காலங்களில் நீங்கள் கொடுத்து திரும்பி வராத பணங்கள்லாம் இப்பொழுது திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் தீரும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இதுவரை நீங்கள் முயற்சி செய்தும் கிடைக்காத பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இந்த வருடம் தானாகவே உங்களை வந்து சேர்ந்திருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல தைரியமோடும் புகழோடும் விளங்குவீர்கள், நன்மைகளை அடைவீர்கள். எட்டாம் இடத்தில் இந்த வருட ஆரம்பத்தில் குருபான் இருப்பது சித்திரை மாதம் மாத்திரம் உங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும். அதன் பிறகு எந்த தோஷமும் ஏற்படுத்தாது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திலே இந்த வருடம் பிறக்கிறது. உங்கள் ராசிலே சுவாதி நட்சத்திரம் அமைஞ்சிருக்கிறது. ஆகவே ஒரு முறை உங்கள் ஊருக்கு அருகில் என்ற நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நரசிம்மருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். அல்லது ஒரு முறை அரக்கோணம் அருகிலே இருக்கின்ற சோளிங்கர் என்ற ஊரில் இருக்கின்ற பெருமாள் மலை, அடுத்து ஆஞ்சநேயர் மலை, இரண்டு மலைகளுக்கும் சென்றுவிட்டு வாருங்கள். நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் பெற்று யோகத்தை அடைவீர்கள். மேலும் ஒரு முறை உங்கள் குலதெய்வத்தை வியாழக்கிழமை என்று வணங்கிவிட்டு வந்தால் இன்னும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக துளாராசிரியை பிறந்தவர்கள் இந்த வருடம் 80% நன்மைகளை பெற்று உலக நிறைவான இந்த வருடத்திலே நிறைவான புகழையும் பெறுவீர்கள் என்பது உறுதி.